வணக்கம் நண்பர்களே. கடன் பிரச்சனை சார், எனக்கு கடன் பிரச்சனை அளவுக்கு அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனையாலே எனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதாவது இன்னைக்கு நம்ம நாட்டில் கடன் இல்லாத ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது ஏழையாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹை கிளாஸ் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் தகுதிக்கேற்ப கடன் இருக்கு. கடன் இல்லாத மனுஷனே இன்னைக்கு கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான், அப்படிப்பட்ட உலகத்தில் தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்கடன், தொழில் கடன், இஎம்ஐ, பேங்க் கடன், அரசாங்க வகையில் கடன், தனியார் ஃபினான்ஸ் மூலமாக வாங்கிய கடன், இல்லை ப்ரைவேட்டாக வட்டிக்கு பணம் வாங்குறது, இந்த மாதிரி பல வகையில், அதே மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ், இந்த மாதிரி பல வகையில் கடன் இன்னைக்கு நம்மளை பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கிது. அப்படிப்பட்ட கடன் குறையறதுக்கு, அந்த கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஜோதிட ஆன்மீக ரீதியாக வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்கள் கடனை அடைச்சிடலாம். உங்கள் கடனை குறைக்கிறதுக்கும் உங்கள் கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கும் இது ஒரு தீர்வாகவும் வாய்ப்பாகவும் வழியாகவும் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதாவது ஜோதிட ரீதியாக முதல் பார்த்துருவோம். ஜோதிட ரீதியாக கடன் அடைக்க என்ன வழி இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு வாரமும் செவ்வாய்க்கிழமை, நண்பர்களே நல்லா கேட்டுங்க, ஒவ்வொரு வாரமும் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில மதியம் 12 to 1:30 குளிகை நேரம். அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனை திரும்ப கொடுத்தீங்கன்னா, அதாவது நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அது இஎம்ஐயாகவும் இருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டாக வாங்கிக்கலாம், பேங்க்கில் வாங்கியிருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த கடனை அந்த குளிகை நேரத்தில் திரும்ப செலுத்துனீங்கன்னா உங்களோட கடன் சீக்கிரமாக சீக்கிரமாக அடையும். அதாவது அந்த குளிகை நேரத்தில் எந்த விஷயம் செஞ்சாலும் அது தொடரும் அப்படிங்கிறது சாஸ்திரம், ஜோதிட விதி. அதனால அந்த செவ்வாய்க்கிழமையில குறிப்பா செவ்வாயினாலே வேகம், ஜோதிட ரீதியாக காரணத்தோட தான் நம்ம சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாயினாலே வேகம், குளிகைனாலே தொடரும். அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 12 to 1:30 வர்ற குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனை, அது எந்த கடன் வேணாலும் இருக்கலாம், நீங்கள் வாங்கின கடனை திரும்ப அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே செலுத்துனீங்க, அடைச்சிங்க, அது ஆன்லைனில் அடைச்சாலும் சரி, நேராக போய் கொடுத்தாலும் சரி, அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே செஞ்சீங்க அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் அடையும். சீக்கிரம் கடன் அடையும்னா அதற்கு உண்டான வழி உங்களுக்கு பணம் கிடைக்கும் தானே அர்த்தம். பணம் கிடைச்சாதான் நீங்கள் அந்த கடனை அடைக்க முடியும். பணம் இல்லாமல் அந்த கடனை அடைக்க முடியாது. போங்க சார், நாங்கள் பல கஷ்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வாங்கின கடன்லாம் எப்படி சார் அடைக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதா சார், நடக்கக்கூடிய விஷயமா நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னா, உண்மை நேர்களே, அந்த குளிகை நேரத்தில் செஞ்சோம்னா அந்த விஷயம் தொடரும், அடிக்கடி நடக்கும் அப்படிங்கிறது விதி.
அதுலேயும் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த 12 to 1:30 குளிகை நேரத்தில் உங்கள் கடன் அடைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே அந்த கடன் உங்களை விட்டு போயிடும். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். சரி சார், இந்த ஜோதிட ரீதியாக வழி சொல்லிட்டீங்க. ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் வாயிலா இதுக்கு ஏதாவது தீர்வோ வழியோ உண்டா? அந்த கடன் பிரச்சனை ரொம்ப தாங்க முடியல சார், கடன் பிரச்சனை ஏன்டா வாழ்றோம்னு இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடியவங்க லட்சக்கணக்கான பேர், ஏன் கோடிக்கணக்கான பேர் நம்ம நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடனுக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதை கேட்டுங்க நண்பர்களே, நேயர்களே. இது ஒரு சிறந்த பரிகாரம். கண்டிப்பாக பல பேருக்கு நம்ம சொல்லி இது நடந்திருக்கு, கடன் குறைஞ்சிருக்கு. அதாவது தேய்பிறை அஷ்டமி, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு பௌர்ணமிலேருந்து 8வது நாள் வர்றது தான் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவர் இருக்கார் இல்லையா? கால பைரவர் வந்து சிவனோட இன்னொரு அம்சம். அந்த கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தேங்காயை உடைச்சி அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த தேங்காயில நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடணும். நேயர்களே திரும்ப சொல்ற கேட்டுங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு தேங்காயை உடைச்சி அந்த 2 தேங்காயை உடைச்ச 2 தேங்காய் வரும் இல்லையா, அந்த 2 தேங்காயோட தண்ணியை எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடணும் கால பைரவரை. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் சீக்கிரமா அடையிறதுக்கு அந்த கால பைரவர் துணையா இருப்பாரு. ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணத்தை கொடுப்பாரு. அந்த கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பையும் ஒரு வழியையும் நிச்சயமாக சத்தியமாக அந்த கால பைரவர் உருவாக்கி தருவார். இது அனுபவபூர்வமான உண்மை. பல பேருக்கு நான் சொல்லி நடந்திருக்கு நேயர்களே, நண்பர்களே. அதனாலதான் இந்த பதிவே நம்ம வீடியோவே போடுறோம். ஏன்னா கடன் பிரச்சனையில இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், கோடிக்கணக்கான பேர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அந்த கடன் பிரச்சனை நான் சொன்ன 2 விஷயங்களை செஞ்சு குறைச்சிக்கங்க, எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.